ஆண்டவரும் இரட்சகருமாயும் இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே இந்த புதிய நாளிலே பிரவேசித்திருக்கிற உங்களை வாழ்த்துகிறேன். மற்றும் ஒரு புதிய நாள் ஆண்டவர் நமக்கு கிருபையாய் கொடுத்திருக்கிறார். இந்த நாளிலும் ஆண்டவருடைய வார்த்தை கேட்டு அந்த வார்த்தையில் பலப்பட உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தை நீதிமொழிகளின் புத்தகம் 12ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம். மூடனுடைய கோபம் சீக்கிரத்தில் வெளிப்படும். ஆம் பிரியமானவர்களே, கோபம் ஒரு மாம்ச குணம். அது நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு உகந்தது அல்ல. கோபிக்கிறதற்கு தாமதமாய் இருக்க வேண்டும் என்று வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. கோபத்தினால் விளையும் பலன்கள் நிச்சயமாக நமக்கு நன்மையை கொண்டு வராது. கோபத்தினால் நாம் பேசுகிற வார்த்தைகள் கூட கடும் சொற்களாக இருக்கும். மற்றவர்களுக்கு காயத்தை உண்டு பண்ணக்கூடியதாக, அவர்கள் உள்ளத்திலே வேதனை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். கோபமானது பகைமையை கொண்டு வரும், கசப்பை கொண்டு வரும். கோபம் நிச்சயமாக நம்முடைய வாழ்க்கையின் நல்ல நன்மைகளை நமக்கு கொடுக்காமல் தீய பலன்களையே நமக்கு கொடுக்கும். அது ஒரு மாம்ச குணம் என்பதை மறந்து விடாதிருங்கள். அதிலும் முற்கோபியானவன் தன் மதியினத்தை வெளிப்படுத்துகிறான் என்றும் வேதம் நமக்கு எச்சரிக்கிறது. இந்த காலை வேளையில கோபம் என்கிற அந்த குணம் உங்களுக்குள்ளே இருக்கிறதா? இன்று அதவைகளிலிருந்து வெளியே வாருங்கள். கோபிக்கிறதற்கு முடிந்த அளவுக்கு தவிர்த்து விடுங்கள். கோபம் கொள்ளாமல் இருப்பதே நலமானது. ஏனென்றால் நீங்கள் கோபம் கொண்டாலும் பாவம் செய்யாதிருங்கள் என்று வேதம் நம்மை எச்சரிக்கிறது. ஆகினாலே கோபத்தினாலே விளைகிற காரியங்கள் நிச்சயமாக அது நன்மையாக அல்ல. சில வேளையில் அது பெரிய நஷ்டத்தை கூட நமக்கு கொண்டு வந்துவிடும். ஆகினால் எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, கோபம் என்கிற அந்த மாம்ச குணம் உங்களுக்குள்ளே காணப்படாதபடிக்கு மிகுந்த எச்சரிக்கையோடு காணப்படுங்கள். நிதானமாய் செயல்படுங்கள். கோபிக்கக்கூடிய சூழ்நிலை வந்தாலும் கூட நிதானமாய் பொறுமையாக அந்த காரியத்தை நீங்கள் ஹேண்டில் பண்ணும்போது நிச்சயமாக அது உங்களுக்கு கோபத்திற்கு பதிலாக சாந்த குணத்தை உங்களுக்குள்ளே கொண்டு வந்துவிடும். ஒரு குறிப்பிட்ட மனிதர் தன் குடும்பத்தை அதிகமாக நேசிக்கிறவர், சற்றே முன்கோபியாக இருந்தார். அவர் ஒரு புதிய கார் வாங்கியிருந்தார். அந்த காரை தன் மனைவி பிள்ளையோடு கூட ஒரு முறை அந்த நகரத்தை சுற்றிலும் வலம் வந்தார். மகளும் மனைவி மிகுந்த சந்தோஷப்பட்டார்கள். மறுநாள் காலையில் அந்த புதிய காரை மெருகேற்றி கொண்டிருந்தார், அதாவது துடைத்து கொண்டிருந்தார், அதற்கு பாலிஷ் போட்டு கொண்டிருந்தார். அது பளபளவென்று இருந்தது. இதை பார்த்து அவர் சந்தோஷப்பட்டு கொண்டிருந்த அந்த வேளையில் அவருடைய மகள் வந்து அந்த காரின் ஒரு பகுதியிலே தன் கையில் வைத்திருந்த பென்சிலினாலே ஒரு சின்ன கிறுக்கல் கிறுக்கி கொண்டிருந்தாள். இதை பார்த்து அவருக்கு மிகுந்த கோபம் உண்டானது. அவர் முன்கோபி அல்லவா? தன் கையில் வைத்திருந்த ஏதோ ஒரு பொருளை கொண்டு அந்த மகளின் கை விரலை வேகமாக அடித்தார். அந்த மகள் ஓவென்று அழுதாள். ஓவென்று அழுது கொண்டே இருந்ததுனால பயந்து போய் அவரும் அவருடைய மனைவி மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்றார்கள். அவர் கையில் வைத்திருந்த அந்த ஆயுதம் போன்ற ஒரு காரியம் மிகுந்த கடினமான ஒரு பொருளாக இருந்ததுனால அந்த மகளுடைய விரலை அது அதிகமாக பாதித்து விட்டது. மருத்துவர் இப்படி சொன்னார்கள், நாங்கள் இந்த காயத்துக்கு மருந்து தருகிறோம், ஆனால் அந்த விரலினுடைய எலும்புகள் உடைந்து போய்விட்டதுனாலே அந்த காயம் ஆறுவதற்கு, அந்த எலும்புகள் சேருவதற்கு அதிக நாட்கள் பிடிக்கும், சற்றே பொறுத்துத்தான் நீங்கள் காத்து கொண்டிருக்க வேண்டும் என்று சொன்னார். திரும்பி வரும்பொழுது அந்த மகள் தன் தகப்பனிடத்தில் இப்படியாய் கேட்டாள், அப்பா, எப்பொழுது இந்த காயம் குணமாகும், எப்பொழுது மீண்டும் நான் பள்ளிக்கு சென்று பாடங்களை எழுதுவேன் என்று கேட்டபொழுது அவர் கண்களில் கண்ணீர் வந்தது. திரும்ப வீட்டுக்கு வந்து அவள் கிறுக்கின இடத்தை அந்த தகப்பன் பார்த்தார். அங்கே அந்த மகள் இப்படித்தான் எழுதி வைத்திருந்தார், அப்பா, நான் உங்களை அதிகமாய் நேசிக்கிறேன், எனக்கு இப்படிப்பட்ட உயர்ந்த காரை வாங்கி கொடுத்திருக்கிறீர்கள் என்று பென்சிலினே எழுதி வைத்திருந்தாள். அது சீக்கிரமாய் அழிக்கக்கூடிய ஒன்றுதான். ஆனால் கோபத்தில் தன் மகளுடைய கை விரலை வேதனைப்படுத்தி விட்டதுனால, உடைத்து விட்டதுனால தன் தகப்பன் மிகுந்த துக்கத்தோடு ஓவென்று கதறினானாம். பாருங்கள், கோபம் எவ்வளோ பெரிய பாதிப்பை கொண்டு வந்து விட்டது. ஒரு நாளும் கோபப்படாதிருங்கள். அதிலும் முன்கோபம் உங்கள் வாழ்க்கையில வந்து விடாதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள். சாந்த குணத்தை தரித்து கொள்ளுங்கள். சாந்த குணமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் பூமியை சுதந்தரிப்பார்கள். செபிப்போமா? அன்பு தகப்பனே, இந்த நல்ல காலை வேளையிலும் கோபம் என்கிற அந்த மாம்ச குணம் எங்களுக்குள்ளே வராதபடிக்கு எங்கள் ஆண்டவராகிய கர்த்தர் எங்களை பாதுகாத்து நடத்துவீராக. எப்பொழுதும் அன்பின் வார்த்தைகளையும் சாந்த குணமுள்ள கிரியைகளையும் நாங்கள் வெளிப்படுத்த எங்களுக்கு உதவி செய்யும். மீட்பர் இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, கோபம் வேண்டாமே.